ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியிலே ஆங்கிலத்துறையிலே ஆய்வு பணியை மேற்கொள்ளக்கூடிய ஒரு இளம் படைப்பாளி, எழுத்தாளர், ஒரு விமர்சகர், ஒரு திறனாய்வு பார்வையை கொண்ட ஒரு ஆழமான ஒரு நுட்பமான எழுத்துக்கு சொந்தக்காரி ஆழி அரசி. அவர் நம்முடைய மரியாதைக்குரிய அன்பு நண்பர் பழ அதியமான் அவர்களுடைய செல்வ புதல்வி. ஆனால் தனக்கென ஒரு அடையாளத்தை எழுத்தின் மூலமாக உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு ஆய்வாளனாக நான் பார்க்கிறேன். நாம் எந்த ஒரு அப்பாவுடைய அதெல்லாம் இல்லை, எனக்கு ஒரு அடையாளம் என்பது என்னுடைய கூர்மையான எழுத்து, என்னுடைய திறனாய்வு, அதுதான் என்னுடைய அடையாளமாக இருக்கிறது என்பதை பல்வேறு கட்டுரைகள் மூலமாக தொடர்ந்து அதை நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆய்வாளர் ஆழி அரசி. இன்றைக்கு சமீபத்தில் கூட பெருமாள் முருகன் அவர்களுடைய அந்த இல்ல திருமணத்தை வைத்தே ஒரு அற்புதமான கட்டுரை அவர் newsminute.com என்கிற அந்த இணையதளத்திலே அவர் மிக சிறப்பாக அதை எழுதியிருக்கிறார். தொடர்ந்து சினிமா துறையினுடைய விமர்சனங்களை தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். வாசிக்கிற போது மிக நுட்பமான ஒரு ஆழமான ஒரு இயற்கையான ஒரு மொழி அவரிடம் வசப்பட்டிருக்கிறது என்று நான் சொல்வேன். எந்த ஒரு கூடுதல் குறைவின்றி ஒரு நியாயமாக, அதான் ரொம்ப முக்கியம், ஒரு நேர்மையான ஒரு பார்வை கொண்ட ஒரு இளம் எழுத்தாளர் நம்மிடையே இன்றைக்கு உருவாகி இருக்கிறார் என்பதை பார்க்கிற போது உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர் இப்போது நம்முடைய உரையாற்ற வருகிறார்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நன்றி சொல்லி ஆரம்பிச்சாங்க. ஆனால் நான் வந்து மன்னிப்பு கோரி ஆரம்பிக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஆங்கிலத்துறையிலேருந்து வந்திருக்கிறதுனால என்னோட பேப்பருமே வந்து ஆங்கிலத்தில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் பசியில் இருக்கிறதுக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அதுக்கப்புறமா நான் வந்து ஆங்கிலத்தில் படிக்கிறதுக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ இது வந்து அங்கங்கே என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு வர தெரிஞ்ச தமிழ் கூட இல்லை, எனக்கு வர தமிழில் நான் அங்கங்கே வந்து எக்ஸ்பிளைனும் பண்ணிடுறேன். ஸோ இது வந்து என்னோட இயலாமையாக, அதாவது என்னோட பர்சனல் ஃபெயிலியராக பார்க்காம கல்வித்துறையோட தோல்வியாக நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். ஸோ என்னோட பேப்பர் வந்து Punitive regularisation of caste performances in pyre, பூக்குழியில் ஜாதி நடைமுறைகளை முறைப்படுத்தும் தண்டனை முறைகள். ஸோ நாவல் வந்து இப்படி தான் தொடங்குது. நான் ஆங்கிலத்திலே படிக்கிறேன். The sun was blazing overhead. All they could see were vast expanses of arid land. White summer heat spread over everything. Ashen dryness, singed by the heat, hung in the air. Saroja hesitated to venture into that inhospitable space. It is in this punishing heat that a newlywed couple enter the groom's native village. The space becomes inhospitable, particularly for the bride Saroja, because she is a Dalit woman who is united in an intercaste matrimony with Kumaresan, a man from an intermediate caste, and is about to step into his dominant caste village for the first time. The opening lines of the novel capture the hostility with which a caste homogeneous society presents itself to outsiders. இந்த பயர் பூக்குழி தான் வந்து புக்கர் ப்ரைஸுக்கு வந்து லாங் லிஸ்ட் ஆன நாவல். ஸோ இது வந்து ஒரு கப்பலை சுற்றி இருக்கிற நாவல். சரோஜா, குமரேசன் இவங்க ரெண்டு பேருமே வந்து இன்டர்காஸ்ட் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க. ஸோ இந்த நாவல் வந்து எப்படி முடியும்னா வந்து குமரேசனோட அம்மா மாராயி, அதுக்கப்புறமா குமரேசனோட ஊர்க்காரங்க, குமரேசனோட ரிலேட்டிவ்ஸ் இவங்க எல்லாரும் சேர்ந்து சரோஜாவை வந்து கொன்னுடுவாங்க. அதோட தான் இந்த நாவல் வந்து முடியும். ஸோ இதோட ஒரிஜினல் தமிழ் டெக்ஸ்ட் வந்து இளவரசனுக்கு வந்து டெடிகேட் செய்யப்பட்டுள்ளது. ஸோ நம்மளுக்கு இளவரசன் யாருன்னு தெரியும், Dalit victim of caste pride killing தமிழ்நாட்டில் 2013 நடந்தது. So the text offers nuanced understandings of caste operations in the villages of Tamil Nadu, how the caste society is structured to prevent intercaste interactions, and how the society responds to and punishes intercaste love. இந்த நாவலை வந்து ஒரு அழகான காதல் கதை இருந்தாலும் நாவல் வந்து ஒரு தண்டனை கதை தான். ஏன்னா வந்து இந்த காதலையும் இந்த காதலர்களையும் இந்த சமூகம் எப்படி தண்டிக்கிறது அப்படின்னு சொல்றது தான் வந்து நாவலாகவே இருக்கு. இது வந்து நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே பார்க்கலாம். ஒரு வெயில்ல ஆரம்பிக்கும், ஒரு பனிஷிங் ஹீட் ஆரம்பிச்சு அது வந்து ஒரு இன்ஃபர்னல் ஹீட்டாக ஒரு நரக வெப்பமாக மாறி கடைசியில் அது நெருப்பாக மாறி சரோஜாவே வந்து விழுங்கிடும். நீங்கள் நாவல் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னாலும் கூட ஒரு பாலை நிலத்திற்குரிய தன்மைகளோடவே நாவல் வந்து ஆரம்பிக்கும். சூரியன், சுட்டெரிக்கிற சூரியன், வெப்பம், வறட்சி, ஒரு ராக்கி லேண்ட்ஸ்கேப், பாறை, அதுக்கப்புறமா வந்து பாலை நிலத்திற்குரிய அந்த சிறு பொழுது நண்பகலோட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா சரோஜா வந்து பயத்தில் குமுற சாமியுமே வந்து காளி கொற்றவையாக தான் இருப்பாள். அதுக்கப்புறமா பாலையோட உரிப்பொருள் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிரிதல், பிரிதல் நிமித்தமும். ஸோ நாவல் தொடக்கத்திலே நம்மளுக்கு வந்து முடிவுமே தெரிய வந்துடுறது. அதுக்கப்புறம் வந்து பாலினத்தை நம்ம எப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸாக பார்ப்போமோ அதே மாதிரி நம்ம வந்து ஜாதியுமே ஒரு பெர்ஃபார்மன்ஸாக பார்க்கலாம். சுருக்கமாக சொல்லணும்னா நம்ம என்ன பேர் வைக்கணும், எப்படி உடை உடுத்தணும், என்ன உணவு சாப்பிடணும், என்ன தொழில் செய்யணும், எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற எல்லாத்துக்குமே வந்து ஜாதி எப்படி ஒரு வரையறை வந்து கொண்டு வருதோ அதை நம்ம எல்லாருமே வந்து கான்ஷியஸாகவும் அன்கான்ஷியஸாகவும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு ஒரு ஜாதிக்குமே வந்து வேறுபடுது. ஸோ இந்த வேறுபடுறப்போ ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லா ஜாதிக்குமே வந்து பொதுவாக உள்ளது. அது வந்து என்னன்னா வந்து எண்டோகெமஸ் மேரேஜ், அகமண முறை. எல்லா ஜாதிக்காரங்களும் அவங்களுக்குள்ளதான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு இருக்கிற முறை, அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லா ஜாதிக்குமே வந்து பொதுவானதாக இருக்கு. So caste societies are founded and solidified on caste endogamous marriages, which is marrying within one's own caste. Ambedkar வந்து அவரோட essay Caste in India the mechanism genesis and development என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில் வந்து புறமண முறை தான் தொடக்கத்துலேருந்தே இருந்துச்சு. அகமண முறை எப்போ ஆரம்பிச்சதோ அப்போதான் வந்து காஸ்ட் வந்து இந்தியாவில் தொடங்குற காலம் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்றாரு. ஸோ அவர் வந்து இந்த எண்டோகேமி, இந்த அகமண முறையை தான் வந்து காஸ்டோட எசன்ஸாவே பார்க்குறாரு. இதுவும் அவர் என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் இந்த ப்ரீஸ்லி கிளாஸ் பிராமணர்களை தான் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்கிறவங்களெல்லாம் பிராமணர்களை பார்த்து அவங்க என்ஜாய் பண்ற ப்ரெஸ்டீஜ், அவங்க என்ஜாய் பண்ற ஸ்டேட்டஸை தானுமே அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து இந்த எண்டோகேமஸ் முறையை வந்து ஃபாலோ பண்ணதா அவர் வந்து சொல்வார். அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆஃப் இமிட்டேஷன் அப்படின்பாரு. அந்த இமிட்டேஷன் வந்து இன்ஃபெக்ஷனாக பரவி எல்லா ஜாதிகளுக்குமே வந்து அதை வந்து அமைஞ்சிருச்சு அப்படின்னு. ஸோ இந்த எண்டோகேமஸ் மேரேஜ் முறை, அகமண முறை தான் வந்து இந்த காஸ்ட் ரிஜிடிட்டி, காஸ்ட் ஆர்டரை வந்து ஒரு சொசைட்டியில் வந்து காப்பாற்றிக்கிட்டே இருக்கு. ஏன்னா அது வந்து கலப்பு, இந்த இன்டர்மிக்சிங் பிட்வீன் காஸ்ட் வந்து அலோவ் பண்ணாதுல்ல அகமண முறை புறமண முறை போல. ஸோ அதனால இதுதான் வந்து ஜாதியை காப்பாத்துது அப்படின்னு. ஸோ அதனால தான் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ஆன்டி காஸ்ட் ஆக்டிவிஸ்டும், அம்பேத்கராக இருக்கட்டும் பெரியாராக இருக்கட்டும், இன்டர் காஸ்ட் மேரேஜஸை வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ rural villages in Tamil Nadu are segregated and structured in a way to minimize and restrict social interactions and engagements between different caste groups. Kumaresan's village serves as a caste homogeneous space, and it is only in a town like Tolur that he gets to meet and interact with Saroja. Kumaresan வந்து அவங்க கிராமத்திலே இருந்திருந்தா சரோஜாவை பார்க்குற சூழ்நிலையும் அமைஞ்சிருக்காது, காதல் பண்ணுற சூழ்நிலையும் கண்டிப்பாக அமைஞ்சிருக்காது. So the caste heterogeneity and the absence of strict surveillance in towns and cities offer the space for intercaste connections. The filmic love which blooms between Kumaresan and Saroja amidst stolen glances and Ilaiyaraaja songs happens only in Tolur, and it's forced to bear the brunt of harsh social reality in Kumaresan's native village. இதனால தான் வந்து மாராயி குமரேசன் அம்மா வந்து குமரேசனை வந்து டவுனுக்கு அனுப்பவே பயப்படுவா. இங்கே இந்த ஊரில் அவனுக்கு வேலையும் கிடைக்காது, பொண்ணும் யாரும் கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலுமே அவள் பயப்படுவா குமரேசனை வந்து வேற ஊருக்கு அனுப்ப, ஏன்னா வந்து வேற ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டா என்ன ஆறுது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி இன்டர் காஸ்ட் மேரேஜஸ் நடக்கிறப்போ வந்து ஒரு சமூகம் வந்து நிறைய தண்டனை முறைகளை வச்சிருக்கு. அந்த தண்டனை முறைகளை வச்சு இந்த இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணுறவங்கள அது வந்து தண்டிக்கும். ஸோ இதில் வந்து பூக்குழியில் நீங்கள் வந்து நிறைய தண்டனை முறைகளை பார்க்கலாம். இதை வந்து நம்ம வந்து ஃபூக்கோ வந்து இந்த தண்டனை முறைகளே வந்து 4 வகையாக கேட்டகரைஸ் பண்ணுவார். அந்த 4 வகையுமே இந்த நாவலில் வந்து பார்க்க முடியுது நம்மளால. ஸோ ஃபூக்கோ சொல்கிற 4 முறைகள் என்னன்னா, to exclude, to organize a redemption, impose compensation, to mock and humiliate, and to confine. இது வந்து விலக்கி வைத்தல் இல்லாட்டி ஒதுக்கி வைத்தல், இழப்பீடு விதித்தல், வெட்கப்படுத்துதல், அடைத்து வைத்தல். இந்த நாலுமே இங்கே பார்க்கப்படுது, பார்க்க முடியுது இந்த நாவல்லையே. இது ஏன் பண்ணுவாங்கன்னா, ஃபூக்கோ திருப்பி சொல்வார், இந்த கிரைம், குற்றம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்றது வந்து 18th சென்ச்சுரியில் வந்து அந்த கான்செப்ட் கொஞ்சம் மாறுச்சு. இது வந்து நீங்கள் வந்து இன்னொருத்தரை வந்து காயப்படுத்துறது இல்லாட்டி ஃபிசிக்கலாக ஹர்ட் பண்ணுறது மட்டும் வந்து கிரைம், குற்றம் ஆகாது. நீங்கள் வந்து சமூகத்துக்கு அகெயின்ஸ்டாக நீங்கள் ஏதாவது பண்ணீங்க, சமூகத்துக்குரிய விதிமுறைகளை மீறி நீங்கள் ஏதாவது பண்ணீங்க அப்படின்னாலே அதுவே குற்றமாக கருதப்படும். அது பண்ணுறவங்களை வந்து சோஷியல் எனிமியா, சமூக எதிரியாக தான் வந்து இந்த சொசைட்டி பார்க்கும். ஸோ இந்த சமூக எதிரிகளை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா தண்டனை கொடுக்கணும். இந்த தண்டனை கொடுக்குற வகையில் அது வந்து மற்றவங்களுக்கும் பாடமாக அமையும். ஸோ இப்படிலாம் பண்ணால் இதெல்லாம் நடக்கும், அதனால பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ இதனால தான் வந்து இவங்களை வந்து தண்டிக்கிறாங்க. அதே மாதிரி தான் வந்து இங்கே வந்து குமரேசனும் சரோஜாவும் வந்து சோஷியல் எனிமீஸாக, சமூக எதிரியாக பார்க்கப்படுறாங்க. ஏன்னா வந்து அவங்க இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணால் சரோஜாவோட காஸ்ட் பொசிஷன் மாறும், அவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தையோட காஸ்ட் பொசிஷன் மாறும். ஸோ அப்போ இது வந்து ரைட்டா அப்படின்னு பார்க்குறப்போ அவங்களால வந்து அந்த காஸ்ட் டிஃப்ரென்சஸும் அந்த ரிஜிடிட்டியும் வந்து ஒரு சொசைட்டியில் வந்து மெயின்டைன் பண்ண முடியாமல் போயிடும். அதனால இவங்க ரெண்டு பேருமே வந்து சமூக எதிரியாக தான் பார்க்குறாங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு பியூனிட்டிவ் டாக்டிக், தண்டனை முறை வந்து இந்த எக்ஸ்க்ளூட், விலகி வைத்தல் வந்து is prohibiting an individual's presence in communal or sacred places, removing or prohibiting all the laws of hospitality concerning him. நீங்கள் வந்து நாவலை பார்த்தீங்கன்னா வந்து குமரேசனோட ரிலேட்டிவ்ஸும் ஒதுக்கி வச்சிருவாங்க. அதுக்கப்புறமா ஒரு விழாவில் அவங்கள வந்து கலந்துக்க கூட விட மாட்டாங்க, அடிச்சு துரத்திடுவாங்க. அதாவது குமரேசன் வந்து அவங்க வந்து தாத்தா பாட்டி மேலே, மாராயோட அம்மா அப்பா மேலே அவ்வளோ பாசம் வச்சிருப்பான், கண்டிப்பாக ஒத்துப்பாங்கன்னு வருவான். ஆனால் அவங்க ரெண்டு பேருமே வந்து பாட்டி அடிக்கலைன்னா கூட வந்து தாத்தா அதுக்கப்புறமா மெட்டர்னல் அங்கிள்ஸ்னா அடிச்சு அவனை துரத்தி விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா வில்லேஜ் கம்யூனிட்டியே வந்து ஊர்லேருந்து அவங்கள ஒதுக்கி வச்சிரும். கோவில் திருவிழாவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறமா ஊர்க்காரங்க வந்து உங்கள் நிலத்துல வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஊர்லேருந்தே வந்து ஒதுக்கி வச்சிருவாங்க. ஸோ இது வந்து அந்த ஃபர்ஸ்ட் தண்டனை முறை பார்க்கலாம். இப்போ குமரேசனுக்கு தாண்டி சரோஜா வந்து பப்ளிக் ஸ்பேஸ் அண்ட் ப்ரைவேட் ஸ்பேஸ்லையும் வீட்டுக்குள்ளேயுமே வந்து மாராய் வந்து சரோஜா சமைக்கிறத சாப்பிட மாட்டா, சரோஜாவுக்கு சமைச்சு போட மாட்டா. ஸோ அதனால சரோஜா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற அந்த எக்ஸ்க்ளூஷன் வந்து both in private and public spaces. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் இழப்பீடு விதித்தல் வந்து மானிட்டரி சென்ஸில் தான் ஃபூகோ சொல்லியிருப்பார். ஆனால் வந்து இந்தியன் இதில் வந்து redemption is sought and compensation is demanded in terms of life and death. இவங்களை வந்து எக்ஸ்கம்யூனிகேட் பண்ணிடுவாங்க வில்லேஜ்ல இருந்து. ஸோ அப்போ மாரா என்ன யோசிப்பான்னா வந்து பையன் பண்ண பாவத்துக்கு மருமகளோட உயிரை வந்து ஈடாக கொடுத்தா பரிகாரம் தேடினா ஜாதி சமூகம் வந்து தன்னை திருப்பி ஏத்துக்கும் அப்படின்னு வந்து மாராயி நினைச்சுதான் வந்து சரோஜாவை கொல்றதுக்கு ஊர்க்காரங்களோட சேர்ந்து வந்து அவ வந்து யோசிப்பான். அதுக்கப்புறமா தேர்ட் டாக்டிக் வந்து இந்த வெட்கப்படுத்துதல், அந்த ஹியூமிலியேட் பண்றது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். குமரேசனையும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா குமரேசனுக்கு மேல சரோஜா பாவம், ஏன்னா பொண்ணா போயிட்டால. ஸோ அதனால சரோஜாவுக்கும் வந்து இஷ்டத்துக்கு யார் என்ன வேணாலும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா செக்ஷுவல் அட்வான்சஸ் நடக்கும், செக்ஷுவல் இன்வெண்டோஸ், செக்ஷுவல் ரிமார்க்ஸ் அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. மாராய் வந்து சரோஜாவை பார்க்குறப்போ அவ கேட்குற ஃபர்ஸ்ட் கேள்வி இதுவாக தான் இருக்கும். என்னடி செஞ்ச என் மவனை மயக்குன, இப்படி எத்தனை பேரை மயக்கியிருக்க அப்படின்னு. ஸோ நிறைய தடவை வந்து ப்ராஸ்டிடியூட் அப்படின்னு கூப்பிடுற அளவுக்கு மாராயி வந்து சரோஜா வந்து ட்ரீட் பண்ணுவா. அதுக்கப்புறமா இதில் நாலாவது தண்டனை முறை வந்து அடைத்து வைத்தல். இது வந்து டைரக்ட் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸால நடக்காது. இந்த தொடர்ந்து வந்து இந்த மாதிரி ஹியூமிலியேட் பண்ணுறதுனால வந்து சரோஜா வந்து அவளே அவள் ரூம்குள்ள வந்து வெளியே வரமாட்டான். அவள் வந்து அவளே வந்து தனிமைப்படுத்திப்பா. அவள் வந்து அவளே வந்து அடைச்சி வச்சுக்கிற நிலைமை தான் அவளுக்கு வரும். ஏன்னா போனால் ஒன்றும் பேசுவாங்க, அதுக்கப்புறமா வேற ஏதாவது நடக்கும் அப்படின்றதுனால அவளே வந்து அவளோட விசிபிலிட்டியை வந்து பப்ளிக் இந்த ஹாஸ்டைல் கேஸ்ல இருந்து அவளே வந்து ஷ்ரிங்க் பண்ணிக்க ட்ரை பண்ணுவாள். ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுனால ஃபூக்கோ என்ன சொல்லுவார்னா வந்து we live in a society of disciplinary power அப்படின்னு. ஸோ இது நடக்கிறப்ப என்னன்னா, இது நடக்கிறதுனால இந்த கப்பிள் வந்து எமோஷ்னலி மாரலியே பிரேக் ஆயிடுவாங்க. குமரேசனுக்கு வந்து எப்பவுமே இல்லாத பழக்கம் வந்து குடி, அதை வந்து குடிக்க ஆரம்பிச்சிருவான். அதுக்கப்புறமா சரோஜா திருப்பி யோசிச்சுட்டே இருப்பா, ஒரு வேளை அம்மா அப்பா விட்டுட்டு வந்தது தப்போ, இங்கே வந்திருக்க கூடாதோ, காதலிச்சிருக்க கூடாதோ, இப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் இந்த பியூனிட்டிவ் மெஷர்ஸ்லாம் வந்து ரொம்ப பரவி இருக்கு, ரொம்ப காமன் பிளேஸாக இருக்கிறதுனால இது வந்து எல்லாருக்குமே தெரியும். குமரேசன் வந்து அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுவான் தோலூர்ல, நீ ஏதோ பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோடா அப்படின்னே அவன் சொல்லுவான், ஐயோ if I so marry a girl here I can never go back to my village, I will have to sever all ties with the people of my caste and live here. If I dare go back they will poison me or beat me to death. என்னை கொன்னே போட்டுருவாங்க நான் வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு நாலேஜ் வந்து செல்ஃப் ரெகுலரைசேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். வேற யாரும் வந்து சொல்ல வேண்டாம், அவங்களே வந்து இதெல்லாம் பண்ணாம அவங்களே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு யாரையாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அம்மா தேடுற பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும். இது ஏன் நடக்குது அப்படின்னா வந்து ஃபூக்கோ வந்து கிளாசிக்கல் ஏஜ்ல வந்து சொல்வார், individuals are controlled and tied down first of all by the membership of caste communities and groups. An individual is caught up in a set of rules that directed and possibly sanctioned his behavior. So இது வந்து காஸ்ட் சொசைட்டிக்கும் அப்ளை ஆகும். அதாவது இப்போ வந்து பொண்ணு தேடுறது இல்லாட்டி பையன் தேடுறது வந்து ஒரு தனி மனித விருப்பம் சார்ந்து நிகழ்ந்தது இல்லை, அது வந்து ஒரு கம்யூனிட்டியை ஒத்துக்கணும், அது வந்து ஒரு கம்யூனிட்டியை சார்ந்ததாக தான் இங்கே இருக்கு. ஸோ அப்படி நடக்காம விட்டதுனால குமரேசன் வந்து ஜாதி சமூகத்துல அவனோட இடத்தையும் இழக்கிறான், அதுக்கப்புறமா வந்து ஜாதியே மையமா இருக்கிற குடும்பத்தையும் வந்துமே அவன் இழந்துடுறான். இதை வந்து அவன் வந்து இண்டிவிஜுவல் ரைட்டா பார்த்ததுனால இதை இழக்கிறான். இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா குமரேசனுக்கும் மாராயிக்கும், குமரேசன் அம்மா நடந்துக்கிற விதத்துலுமே வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா மாராயி வந்து இண்டிவிஜுவலாக ஆக்டே பண்ண மாட்டான். அவ எப்பவுமே வந்து ஜாதி சமூகத்துல ஒரு ஆளாக தான் அவள் ஆக்ட் பண்ணுவாள். அதுவும் வந்து ஏன்னா இங்கே தான் பெருமாள் முருகன் வந்து தனித்து நிற்கிறாரோன்னு தோணும். ஏன்னா வந்து மாராயை வந்து சும்மா வந்து ஒரு கொடுமைக்கார மாமியாரா, அதுக்கப்புறமா ஒரு வில்லியா, மருமகளை கொல்ற எரிக்கிற வில்லியா காமிச்சு முடிஞ்சிருக்கலாம். ஆனா இல்லாம நம்மளுக்கு வந்து மாராயையும் புரிஞ்சுக்கிற ஸ்பேஸ் வந்து இந்த நாவல் வந்து கொடுக்கும். ஏன்னா மாராயி வந்து 20 வயசுலேயே வந்து கணவனை இழந்திருப்பா, தனியாக தான் குமரேசனை வளர்த்துருப்பா. அப்ப வந்து அவளுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்ததோ அவளை வந்து தக்க வச்சதோ அவ வந்து ஜாதியை கடைபிடிச்சதுனாலும் அந்த ஜாதி சமூகம் தான் அவன் நினைக்கிறான். ஸோ அவளை காப்பாத்தினது ஜாதி தான். அதனாலதான் அவளும் வந்து ஜாதியை காப்பாற்ற நினைக்கிறான். ஸோ ஒரு அம்மாவா வந்து செயல்படாம இல்லாட்டி இன்னொரு பெண்ணா வந்து அவ வந்து செயல்படாம ஜாதியை முன்னிறுத்தி அவ வந்து ஒரு ஜாதி மெம்பரா தான் இருக்கா. ஸோ அதனால அவளோட பீயிங்கே வந்து இந்த காஸ்ட் ஸ்ட்ரக்சரை வந்து mere carrier of overall caste structure, அந்த ஏஜென்ட்டாக, காஸ்ட் ஏஜென்ட்டாக தான் அவள் வந்து மாறிடுறான். ஸோ இந்த மாதிரி வந்து எப்படி வந்து பியூனிட்டிவ் டாக்டிக்ஸ் மூலம் வந்து தண்டனை முறைகள் மூலம் எப்படி வந்து ஜாதி வந்து நிறுத்தப்படுகிறது அப்படின்றது வந்து பூக்குழி வந்து நம்மளுக்கு ரொம்ப சுலபமாக வந்து 150-200 பேஜஸில் நம்மளுக்கு வந்து புரிய வச்சிருது. ஸோ வந்து சமூகத்தை வந்து நேரடியாக பார்க்க ஆக்சசிபிலிட்டி இல்லாதவங்க, இல்லாட்டி பார்த்தும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு அறிவில்லாதவங்க என்ன மாதிரி அவங்களுக்குலாம் வந்து இந்த நாவல் வந்து ரொம்ப அழகாக, நுட்பமாக, பவர்ஃபுல்லாக, சுலபமாக, சுருக்கமாக வந்து கற்றுக் கொடுத்துருது. அவ்வளோதான். Thank you so much.
ஆழி அரசி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மிக ஒரு சுருக்கமான நேரத்தில் பூக்குழியினுடைய அந்த சாற்றை பிழிந்து நமக்கு முன்னால் அதை விளம்பி அவர்கள் சென்றிருக்கிறார்கள். அந்த சாதினால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளை மிக நுட்பமாக கூர்மையாக கவனித்து இந்த ஆய்வுக்கிடறி அவர்கள் தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்து. நான் இந்த நேரத்திலே சிலருக்கு நன்றி சொல்ல வேண்டும். குறிப்பாக மொழிபெயர்ப்பாளர்களுக்கு நான் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டியதை போல 12க்கும் அதிகமான சர்வதேச மொழிகளிலே அவருடைய படைப்புகள் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட இந்திய மொழிகளிலே எல்லா மொழிகளிலும், குறிப்பாக மலையாளம், மராட்டியிலே அதிகமான அவருடைய படைப்புகள், தெலுங்கு, கன்னடா, அதே போல குஜராத்தி மொழிகளில் கூட மிக அதிகமான படைப்புகள் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆங்கிலத்தை பொறுத்தவரை நம்முடைய ஜனனி கண்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஸோ அவர்களுடைய இரண்டு முக்கியமான மொழிபெயர்ப்பு, JCP விருது பெற்ற ஒரு தொகுப்பு, அதே போல ஆண்டாள பட்சி அப்படிங்கிறது, அதே போல முற்றம் வாங்குற ஒரு ரெண்டு முக்கியமான முதல் 1991 வந்த முதல் நாவல், அதனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு 30 ஆண்டுகளுக்கு பின்னால் அந்த மொழியாக்கம் ஆங்கிலத்திலே வந்திருக்கிறது. நான் சொல்லக்கூடிய மிக சுருக்கமாக இதுதான். எப்படியாவது உங்களுடைய படைப்புகளை குறைந்தபட்சம் நீங்கள் ஆங்கிலத்துக்கு கொண்டு போகுங்கள். அதற்கு பிறகு உலகத்தினுடைய ஒரு பரந்த பார்வை உங்கள் மீது படும், உலகம் உங்களை பற்றி பேச ஆரம்பிக்கும். அதுதான் மொழியாக்கத்தினுடைய, மொழிபெயர்ப்பினுடைய மிக ஒரு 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 வலுவான ஆற்றல். அதுதான் அந்த ஒரு செயலை மொழிபெயர்ப்பாளர்கள் இன்றைக்கு அதிகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நான் ஐயாவுடைய படைப்புகள் இன்னும் அதிகமாக அரபு மொழியிலே வரக்கூடிய அந்த காலம் கனிந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அவருடைய அந்த பூனாச்சி நாவல், அதே போல பூக்குழி. பூக்குழி என்பது சாதி என்கிற ஒரு பின்புறத்தில் இருந்தாலும் கூட, இன்றைக்கு ஒரு முஸ்லிம் சமூகத்தில் சாதி அப்படிங்கிற ஒரு சிக்கல் இல்லை என்றாலும் கூட, சில ஏற்றத்தாழ்வுகள் அரபு நாடுகளில் இன்றைக்கும் இருக்கத்தான் செய்கிறது என்பதை நாம் ஒப்புக்கொண்டாக வேண்டும். நான் முடித்துக் கொள்கிறேன்.
எகிப்தினுடைய ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர் இஹ்சான் அப்துல் குத்தூஸ் என்கிற ஒரு முக்கியமான எழுத்தாளர், அவருடைய சிறுகதைகளை அரபியிலிருந்து நான் நேரடியாக தமிழாக்கம் செய்தேன். கிறுக்கி என்கிற ஒரு தொகுப்பு காலச்சுவடு பதிப்பித்திருக்கிறது. அதுல ஒரு கதை, சவ ஒப்பந்தக்காரன் அப்படிங்கிற ஒரு கதை, ஒரு சின்ன ஒரு சிறுகதை. என்னன்னா, ஒருத்தர் ஒரு ஏஜென்ட் என்னன்னா, அவங்களுடைய தொழிலே என்னன்னா, ஒருவர் இறந்தால் அந்த உடலை அடக்கம் செய்வது வரை எல்லா சடங்குகளையும் ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடிய ஒரு ஏஜென்ட் தான் அவங்க சவ ஒப்பந்தக்காரன். ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அதை ஒருத்தர் வந்து குற்றுயிராக அந்த சாவோடு போராடிட்டு இருக்கிறாரு அப்படின்னாலே நேரா அவரை பற்றி ஹிஸ்டரியெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவருடைய பின்புலம் என்ன, பணக்காரரா ஏழையா, நிறைய சொத்து இருக்குதா அப்படிங்கிற மரணத்தோடு போராடக்கூடிய எல்லா தகவல்களையும் சேகரிக்கிறது அவருடைய மெயின் வேலை. அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்வாங்கன்னா அவங்க பேரம் பேசுவாங்க அந்த அடக்கம் செய்யக்கூடியது. இதுல என்னன்னா, அவர் வந்து நல்லா படிக்கிறாரு, அவருடைய பார்வை என்னென்ன, சமூகத்தினுடைய பார்வை, அவர் நல்ல ட்ரெஸ் அணியக்கூடாது, எப்போ ஒரு ஜுப்பா மாதிரி போட்டுக்கணும், குல்லா வச்சுக்கணும், எப்போ ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும், சிரிச்சு பேசக்கூடாது, அமைதியாக இருக்கணும், கோட் சூட் போடவே கூடாது, பாருக்கு போகக்கூடாது, கிளப்புக்கு போகக்கூடாது, எந்த விதமான ஒரு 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 இதில் எதையுமே செய்யக்கூடாது. இதுதான் சமூகத்தினுடைய பார்வை. அதையும் மீறி என்ன செய்யறாரு அப்படின்னா, அவருக்கு பல்வேறு என்ன ப்ரொப்போசல்லாம் வருது. ஒரு காதல் பண்றாரு, இவர் சவ ஒப்பந்தம் செய்யக்கூடிய தொழிலாளின்னு தெரிஞ்சா காதலி ஓடி போயிடுறான். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கடைசியாவது என்ன ஆகுது அப்படின்னா, எப்படியாவது திருமணம் செய்தே தீர வேண்டும் அப்படிங்கிற ஆசையில எப்படி இல்லாமோ முயற்சி பண்றாரு. பல பெண்களை காதலிக்கிறாரு. ஆனா கடைசியில இவர் இந்த தொழில் அப்படின்னு நினைச்சா ஓடி போயிடுறாங்க. அவருடைய நண்பர்களை என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அவரை விட்டு ஒதுங்கிடுறாங்க. அவங்களே காட்டி கொடுத்துட்றாங்க, இல்லப்பா இவன் கூட சேராது, இவன் வந்து அந்த வேலை செய்யக்கூடியவன், தொழில் செய்யக்கூடியவன் அப்படிங்கிற. இந்த மாதிரி ஒரு பின்னணியில் தொழிலை அடிப்படையாக வைத்த ஒரு தீண்டாமை அப்படிங்கிறது ஒரு அரபு சமூகத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத நான் எகிப்து எழுத்தாளர் அந்த சவ ஒப்பந்தக்காரன் அப்படிங்கிற கதையில மிக அற்புதமாக பதிவு பண்ணியிருக்கிறார். இந்த மாதிரியான காட்சிகள் பல காட்சிகள், பல ஏற்ற தாழ்வு அப்படிங்கிறது அரபு சமூகத்தில் நான் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனா சவுதி அரேபியால பார்த்தோம்னா ஏழைகளுக்கே என்று ஒரு பகுதி இருக்குது, அங்க வறுமை இருக்குது. ஸோ இந்த மாதிரியான காட்சிகளை எல்லாம் இன்றைக்கு ஒரு சமகால எழுத்தாளர்கள் கதைகள் வழியாக பதிவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நான் இவருடைய அந்த கதைகளை நம்முடைய மண்ணில் இருந்து பெருமாள் முருகன் சொல்கிற போது இன்னும் அது கூடுதல் வீரியம் பெறக்கூடிய ஒரு கால சூழல் இருக்கிறது. எனவே அவருடைய எல்லா படைப்புகளும் எல்லா மொழிகளுக்கும் போய் சேர வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஒரு சிறப்பான பன்னாட்டு கருத்தரங்கு ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும், இவ்வளவு நேரம் பசியை பொறுத்து கொண்டு நீங்கள் இதை கேட்டு மகிழ்ந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்கள் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ்ந்து இன்னும் பல படைப்புகளை நமக்கு தர வேண்டும் என்கிற ஒரு பிரார்த்தனையோடு நான் உரைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.